வாழப்பாடியில் உள்ள சேலம் கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகமான தளபதி மு.க. ஸ்டாலின் அறிவாலய வளாகத்தின் முன்பு அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் திரு எஸ்.ஆர். சிவலிங்கம் அவர்கள் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட அண்ணன் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து உறுதிமொழியேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் மலையரசன், சேலம் கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர்கள் பாரப்பட்டி சுரேஷ்குமார், சின்னதுரை, மாவட்ட அவைத் தலைவர் கருணாநிதி, மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் சோமசுந்தரம், சந்திரமோகன், வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சக்கரவர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் அழகுவேல், மணி, சித்தார்த்தன், பாலமுருகன், பேரூர் செயலாளர்கள் செல்வம், சுப்பிரமணியன், பாபு, பாலமுருகன், வெங்கடேசன், வேலு, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் பழனிசாமி, கலைச்செல்வன், ரேவதி மாதேஸ்வரன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் சாந்தகுமாரி சரவணன், குமார், ரஞ்சித் குமார், சுரேஷ், ஒன்றிய அவைத்தலைவர் சோலை கோவிந்தன், மாவட்ட பிரதிநிதி வீரேந்தர் துரை, அப்பாதுரை, முன்னாள் கவுன்சிலர் கமல் ராஜா, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் கோபிநாத், குறிச்சி ஜெயபிரகாஷ் உள்பட 300க்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு அனைவரும் உறுதிமொழியேற்றனர். இதற்கு முன்னதாக சேலம் கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகமான தளபதி மு.க. ஸ்டாலின் அறிவாலய வளாகத்தில் உள்ள முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ்.ஆர். சிவலிங்கம், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் மலையரசன், மாவட்ட துணைச் செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செய்தனர்.
கலைஞரின் புகழ்! தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ்! கலைஞரின் புகழ்! கலைஞரின் புகழ்!
சட்ட மாமேதை அம்பேத்கரின் புகழ்! சட்ட மாமேதை அம்பேத்கரின் புகழ்! சட்ட மாமேதை அம்பேத்கரின் புகழ்! அம்பேத்கரின் புகழ்! அம்பேத்கரின் புகழ்! அம்பேத்கரின் புகழ்!
அண்ணல் அம்பேத்கரின் புகழ்! அண்ணல் அம்பேத்கரின் புகழ்! அண்ணல் அம்பேத்கரின் புகழ்! அம்பேத்கர்! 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 சட்டமேதை அம்பேத்கர்! சட்டமேதை அம்பேத்கர்! அம்பேத்கரின் புகழ்! அம்பேத்கரின் புகழ்!
டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! டாக்டர் அம்பேத்கர்! டாக்டர் அம்பேத்கர்!
சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும், சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும், சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும், சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி, தொடர்ந்து போராடி, ஒதுக்கப்பட்டவருடைய உரிமைகளுக்காகவும், ஒதுக்கப்பட்டவருடைய உரிமைகளுக்காகவும், ஒடுக்கப்பட்டவருடைய சமத்துவத்திற்காகவும், ஒடுக்கப்பட்டவருடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து, வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை, எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வு ஊட்டிய நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த, நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில், அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல், சாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க, சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும்,
ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும்,
சக மனிதர்களின் சமத்துவத்தை
சக மனிதர்களின் சமத்துவத்தை
வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும்,
வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும்
உளமாற உறுதியேற்கிறேன்.
உளமாற உறுதியேற்கிறேன்.
உளமாற உறுதியேற்கிறேன்.
அந்த விஷயம் சொல்லாத செந்தில.
ஓகே.